கோதுமை வைக்கோலும் களிமண்ணும் சேர்த்து பிசைந்து பேரீச்ச மரக்கட்டைகள் சேர்த்து கட்டப்பட்ட இந்த மூன்றடுக்கு கோட்டை ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பிறகும் வரலாற்றின் அமைதியான சாட்சியாக உள்ளது. ஹைபரில் யூதர்களின் வீடுகளின் சிதிலங்கள் இப்பொழுதும் உள்ளன. இது ஹைபரில் உள்ள ஒரு யூத தேவாலயம். நிராகரிப்போர்களை கொன்று விடுவது என்பது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கொள்கை அல்ல. முஸ்லிம்களிடம் சரணடைந்த யூதர்களிடம் பெருமானார் மிக கண்ணியமாக நடந்து கொண்டார்கள். அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட தௌராத்தின் ஒரு சில பக்கங்கள் அவர்களிடமே திருப்பி அளிக்கப்பட்டது. விவசாய நிலங்களின் உரிமையை தங்களுக்கே கொடுக்க வேண்டும் என்ற யூதர்களின் வேண்டுகோளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். யூதர்களுடன் சமாதான ஒப்பந்தம் ஏற்படுத்திய பிறகுதான் முஸ்லிம்கள் ஹைபரை விட்டும் திரும்பிச் சென்றார்கள். பெருமானாரின் கடிதம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் முழுவதையும் உண்மையான நம்பிக்கையின் பக்கம் அழைக்க இறைவனால் அனுப்பப்பட்ட இறுதி தூதராவார்கள். பஹ்ரைன் நாட்டை ஆண்ட முந்திர் பின் சா என்ற மன்னருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பிய கடிதத்தின் நகல்தான் இது. எகிப்தில் வாழ்ந்த முகௌகிஸ் மன்னருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பிய கடிதத்தின் நகல்தான் இது. அதிலுள்ள எழுத்துக்கள் பெருமானார் எழுதியவை அன்று. கடிதத்தில் பெருமானாரின் மோதிரத்தால் வைத்த முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற முத்திரையை காணலாம். மூத்தா போர். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரியாவை சார்ந்த புஸ்ராயில் உள்ள ஹெராக்லியஸ் மன்னரின் கவர்னரிடம் ஒரு தூதுவனை அனுப்பினார்கள். கிபி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதில் பெருமானாரின் தூதுச் செய்தியை ஹாரிஸ் இப்னு உமைருல் அசதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொதிக்கும் பாலைவனங்களையும் பள்ளத்தாக்குகளையும் தனியாக குதிரை மீது அமர்ந்து ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்கள் கடந்து ஜோர்டானில் உள்ள அல் கரக்கிற்கு அருகில் உள்ள இந்த மூத்தா என்னும் இடத்திற்கு வந்து சேர்ந்தார். பெருமானாரின் கடிதத்தை கொடுத்ததும் அந்த தூதுவர் கருணையின்றி கொலை செய்யப்பட்டார். தூதுவரை கொலை செய்யக்கூடாது என்ற பொது நீதியை கடைபிடிக்காத இந்த கொடிய செயலுக்காக தமது வளர்ப்பு மகனான ஜெயித் இப்னு ஹாரிசாவின் தலைமையில் மூவாயிரம் வீரர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். அவர்களை வழி அனுப்பும் போது பெருமானார் கூறியதாவது: எதிரிகளை சார்ந்த பெண்களையும் சிறுவர்களையும் முதியோர்களையும் கொலை செய்யக்கூடாது, கட்டிடங்களை இடிக்கக்கூடாது, மரங்களை அழிக்கக்கூடாது. அல்லாஹ் உங்களுடன் இருப்பானாக.
என்று கூறினார்கள். மதீனாவிலிருந்து புறப்பட்ட படையினர் மனித நடமாட்டமற்ற வட அரேபிய பாலைவனங்கள் வழியாக சென்று இப்பொழுது ஜோர்டானைச் சேர்ந்த மூத்தாவிற்கு வந்தடைந்தனர். சுமார் இரண்டு லட்சம் வீரர்களை கொண்ட ரோம படையினர் வெறும் மூவாயிரம் முஸ்லிம் படையினருடன் போரிட்ட மூத்தா போர்க்களம் இதுதான். உமவி ஆட்சியாளரான அப்துல் மலிக் தமது ஆட்சி காலத்தில் கட்டிய நினைவு சின்னத்தின் சிதிலங்கள் தான் இப்பொழுது அங்கு குவிக்கப்பட்டுள்ள கற்கள். பெருமானாரின் கொடியை தாங்கி எதிரிகளின் நடுவில் முன்னேறிய ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக வீரமாக போராடி வீரமரணமடைந்தார். அதற்கு பின் ஜாஃபர் இப்னு அபு தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொடியை பெற்றுக்கொண்டு எதிரிகளின் நடுவில் நுழைந்தார். அவரது கைகள் வெட்டப்பட்டு கீழே விழுந்ததும் அந்த கொடியை தனது கட்கத்தில் இறுக்கிக் கொண்டு முன்னேறினார். அவரது கால்களும் அதே இடத்தில் வெட்டப்பட்டது. அவரும் வீரமரணம் அடைந்தார். திடீரென முன்னேறி வந்த அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த கொடியை ஏந்தி எதிரிகளின் மீது பாய்ந்தார். அவரும் இதே இடத்தில் வீரமரணம் அடைந்தார். இங்கு எழுந்து நிற்பது அவர்களது கல்லறைகள் அல்ல, வீர மரணத்திற்கு நினைவாக எழுப்பப்பட்ட அடையாளங்களாகும். அந்த மூன்று சஹாபாக்களின் மரணச் செய்தியை அறிந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களது ஆத்மாக்கள் சுவர்க்கத்திற்கு உயர்த்தப்பட்ட நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்தார்கள். மூன்று படைத்தலைவர்களும் இறையடி சேர்ந்ததும் சுறுசுறுப்பும் திறமையும் உள்ள ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் படைத்தலைமை ஏற்று படையினரை ஒருங்கிணைத்தார். மதீனாவிலிருந்து துணைப்படையினர் வந்திருப்பதாக தவறாக எண்ணிய ரோமப்படையினர் போர்க்களத்தை விட்டும் திரும்பிச் சென்றனர். படைபலம் அல்ல, இறை உதவிதான் வெற்றிக்கு அடிப்படை என்பது நிரூபிக்கப்பட்டு விட்டது. மக்கா வெற்றி. சுமார் பத்தாயிரம் முஸ்லிம் தோழர்களுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலைவன பரப்பு வழியாக முன்னறிவிப்பின்றி மக்காவை நோக்கி சென்றார்கள். தம்மையும் தோழர்களையும் தங்களது வீட்டை விட்டும் வெளியேற்றி ஏராளமான கொடுமைகளுக்கு ஆளாக்கி துன்புறுத்திய மக்கா குறைசிகளும் அவர்களது தலைவர்களும் நிர்பந்த சூழ்நிலையில் பெருமானாரிடம் சரணடைந்தார்கள். அப்பொழுது கருணையின் சிகரமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்து விட்டதாக அறிவித்தார்கள். அவர்களது மதத்திற்கும் நம்பிக்கைக்கும் ஏற்ப வாள் அவர்களுக்கு சுதந்திரம் அளித்தார்கள். வாளால் தான் இஸ்லாம் பரப்பப்பட்டது என்பது பொய்யான கருத்தாகும் என்று நிரூபித்த ஏராளமான நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் இது. மதத்தின் பெயரால் உங்களிடம் போரிடாத முஸ்லிம் அல்லாத அனைவருக்கும் நன்மையே செய்ய வேண்டும், நீதம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றும் அத்தியாயம் அறுபது மும்தஹினா எட்டாம் வசனத்திலும் அல்லாஹ் அல்லாத தெய்வங்களை அழைத்து பிரார்த்தனை செய்பவர்களை நீங்கள் ஏசக்கூடாது என்பதை அத்தியாயம் ஆறு வசனம் நூத்தி எட்டிலும் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு கட்டளையிடுகிறான்.
பேர உஸ்மான். மதீனாவில் மிகப்பெரிய வறட்சி ஏற்பட்டது. ரூமா என்ற ஒரு யூதனுக்கு உரிமையில் இருந்த இந்த கிணற்றில் மட்டும்தான் தண்ணீர் வற்றாது இருந்தது. ரூமாவின் கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்காக தானம் செய்பவருக்கு சுவனம் உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்தார்கள். இதை கேட்டதும் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இருபதாயிரம் திர்ஹத்தை கொடுத்து இந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்காக தானம் செய்தார். மதீனாவிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த கிணற்றில் தண்ணீர் இப்பொழுதும் அதிகமாக உள்ளது. ஹஜ்ஜத்துல் வதா, இறுதி ஹஜ். முதலும் இறுதியுமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹஜ் மட்டும்தான் செய்திருக்கிறார்கள். ஹஜ்ஜிற்கு புறப்படுவதாக முடிவெடுத்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளம்பரப்படுத்தினார்கள். அரேபியாவின் நான்கு பக்கங்களிலும் அந்த விளம்பரம் எதிரொலித்தது. நகரங்களும் கிராமங்களும் மலை சரிவுகளும் பாலை வனங்களும் அந்த அழைப்பிற்கு பதிலளித்தன. மக்கள் பெரும் கூட்டமாக மதினாவில் திரண்டனர். பெருமானாரின் மரணத்திற்கு சுமார் மூன்று மாதங்களுக்கு முன் கிபி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டில் சுமார் ஒரு லட்சம் விசுவாசிகளுடன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்கு புறப்பட்டார்கள். மினாவில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகாமிட்ட இடத்தில் தான் மஸ்ஜிதுல் கைஃப் உள்ளது. இது அரஃபாவிலே மஸ்ஜிதுன் நமிரா என்ற பள்ளி. துல்ஹஜ் பிறை ஒன்பது அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவின் இந்த சுற்றுப்புறத்தில் நிகழ்த்திய வரலாற்று சிறப்புமிக்க பேருரையின் சுருக்கம் வருமாறு: மக்களே, எனது வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள். இதே இடத்தில் இன்னொரு முறை நாம் சந்திக்க முடியுமா என்பது தெரியாது. மக்களே, உங்களது இரத்தமும் செல்வமும் இறுதி நாள் வரையிலும் கண்ணியமிக்கதாகும். அனைத்து வட்டிகளையும் அறியாமை காலத்தின் பழி ரத்தத்தையும் நான் ரத்து செய்துள்ளேன். மக்களே, உங்களுக்கு பெண்களிடமும் பெண்களுக்கு உங்களிடமும் உள்ள கடமைகளை நிறைவேற்றுங்கள். அவர்களுக்கு கண்ணியமான ஆடையையும் உணவையும் அளியுங்கள். அவர்களிடம் கருணையுடன் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் உங்களை சார்ந்தவர்களும் உங்களுக்கு பங்காளிகளும் ஆவர். இறை வசனத்தின் பெயரில் தான் அவர்களை உங்களுக்கு இணைகள் என்ற முறையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. எனது வார்த்தைகளை கவனமாக கேளுங்கள். மிக தெளிவான இரண்டு விஷயங்களை நான் உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன். அவற்றை பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் நீங்கள் வழிதவரவே மாட்டீர்கள். அவை இறை வேதமும்